அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய ஆன்மீக பயணம் கொண்டரங்கி மலை. அதாவது மலையே சிவன் வடிவமா, அதாவது மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது அடி உயரம் கொண்ட ஒரு சிவலிங்க வடிவ வடிவிலான ஒரு மலையைத்தான் இன்னைக்கு நாம் பயணத்தில் பார்க்க போகிறோம். இந்த மலையோட அடிவாரத்தில் தான் இப்போ நாம் வந்து நிற்கிறோம். இந்த மலையோட அடிவாரத்தில் விநாயகர் கோயில். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது கெட்டி மல்லீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவாலயம். இங்கேயும் அங்கே அக்கம் பக்கத்தில் அந்த பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாம், ஊர் மக்கள்லாம் வந்துட்டு தினமும் வழிபட்டுட்டு போய்க்கிருக்காங்க. அதே மாதிரி இந்த மலைக்கு போகிற வழியில் இந்த கோவிலோட தன்மையையும் இந்த மலையோடைய எத்தனை அடி உயரங்கிறதையும் அந்த விவரத்தை இந்த போர்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆர்ச், இந்த வளைவு நுழைவாயில் தான் மலை ஏற்றத்துக்குண்டான வாசல். இது வழியாக தான் நம்ம மலை ஏற தொடங்கணும். இந்த மலை எங்கே இருக்கு அப்படின்னாக்க, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் இந்த மலை இருக்கு. இந்த ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து மூலனூர் போகிற வழியில கீரனூர்னு ஒரு ஊர், அது பக்கத்துல தான் இந்த கொண்டரங்கி மலை இருக்கு. இந்த மலையோட அடிவாரத்தில் மற்ற கோவில்கள்லாம் இருக்கிற மாதிரியே அந்த மலையோடைய தொடக்கத்திலேயே ஒரு சிவலிங்கமும் ஒரு நந்தியும் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல நாம் சிவனை வணங்கிட்டு மற்ற தெய்வங்களையும் வணங்கிட்டு நாம் மலை ஏறலாம். கண்டிப்பாக மலைக்கு மேலே தண்ணி கொண்டுட்டு போகணும். ஏன்னா தண்ணி அங்கே மேலே குடிக்கிற தண்ணி இல்லை. ஆனால் சுனைகள் ரெண்டு மூணு சுனைகள் இருக்குது. அந்த சுனைகள் வந்துட்டு கோவிலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நாம் குடிக்கிற தண்ணி வந்துட்டு கையில் கொண்டுட்டு போகணும். பெருசாக குரங்கு தொல்லை இல்லை, இருந்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே குரங்குகள் கொஞ்சம் இருக்குது. அதனால் உணவுப் பொருட்கள் கொண்டுட்டு போகிறவங்க கொஞ்சம் பார்த்து கொண்டுட்டு போகணும். இப்போ இந்த மலையோட சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஏன் கொண்டரங்கி மலை அப்படின்னு இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னாக்க, மேகத்தை இறக்கி கீழே தரக்கூடியது. மேகம் இந்த மலையை தழுவும் போது நீராக கீழே இறங்கி இந்த சுனைகள்லாம் எப்பவுமே வற்றாத சுனைகளாக இருக்கிறதுக்கு அந்த மேகத்தை கீழே கொண்டு இறக்கி மலை அப்படிங்கிறதா கொண்டரங்கி மலையாக சொல்லப்படுதுன்னு நம்மக்கிட்ட அந்த பகுதி மக்கள் சொன்னாங்க. இந்த மலையில் உள்ள கோயில் மல்லிகார்ஜுனர் ஈஸ்வரன் கோயில். இந்த கோவில் எப்போ யாரால கட்டப்பட்டது அப்படின்னு நாம் ஒரு தல வரலாறு பார்த்தோம் அப்படின்னாக்க, சடைய வர்ம சுந்தர பாண்டியன் காலத்துல அவருக்கு தோல்ல நோய்கள் ஏற்படுது. இதை வந்துட்டு தீர்க்கிறதுக்காக இறைவனை வேண்டி அவர் இறைவனுக்கு தொண்டுகள் செய்யும் போது அவருக்கு சொல்லப்படுற விஷயம், ஒன்பது கோயில்களுக்கு நீ தொண்டு செஞ்சால் அந்த கோயில்களை கட்டி அதுகளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்போது உனக்கு இந்த நோய் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்கும்போது, அவர் ஒன்பதாவது கோயிலா வேடசந்தூர் இது பக்கத்திலே இருக்கக்கூடிய ரங்கமலை அப்படிங்கிற கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினதா அந்த மலையில இருக்க ரங்கமலையில இருக்க கல்வெட்டு சொல்லப்படுது. அந்த ரங்கமலை கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த கோவில், அதாவது கொண்டரங்கி மலையில மல்லிகார்ஜுன கோவில் கட்டப்பட்டதா அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த கல்வெட்டு சடையவர்ம சுந்தரபாண்டியன் காலத்து கல்வெட்டு. இது பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்டு சிறப்பு பெற்றது. அதே மாதிரி இந்த பகுதியை ஆண்ட குறுநில மன்னர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திண்டுக்கல் விருப்பாட்சி அந்த குறுநில மன்னர்கள் அவங்களுடைய ஆட்சியில கோபால் நாயக்கர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அவங்களுடைய ஆட்சி காலத்திலையும் இந்த கோயில்களுக்கு பல சிறப்புகள் செய்யப்பட்டு இந்த கோயிலை பராமரித்து நிறைய நித்தம் பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த கோயிலுக்கு அவங்க பல மானியங்கள் கொடுத்ததாகவும் அதன் வழி இந்த இது இன்றைக்கும் நடந்து வர்றதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோயிலில் பூஜை பண்ணவங்க பூஜை பண்ணக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தா லிங்காயத்து அப்படின்னு சொல், கர்நாடகாவில் லிங்காயத்துன்னு ஒரு சிவனை மட்டும் வணங்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாரம்பரியத்துல தான் இன்னைக்கும் இந்த சிவனுக்கு அந்த பூஜைகள்லாம் நடத்தப்படுறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு தல வரலாறுன்னு பார்க்கும்போது கோமாதா, அதாவது பசு அடி நம்ம மலையோட அடிவாரத்திலிருந்து நித்தம் இந்த மலை மேலே ஏறி இந்த சுயம்பா இந்த லிங்கம் இருக்கிற இடத்துல பால் சொரிஞ்சதா சொல்லப்படுது. அப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த மலைக்கு போகிற வழியில பல குகைகளும் இருக்கு. இப்போ நாம நிற்கிற இடத்துக்கு பின்னாடி இருக்கிறது அது மாதிரி ஒரு குகையைத்தான் இப்போ நாம பார்க்குறோம். அதே மாதிரி மலை ரொம்ப செங்குத்தான மலை. இப்போ நாம் வந்துட்டு சதுரகிரி போயிருக்கோம், வெள்ளியங்கிரி போயிருக்கோம், பர்வதமலை போயிருக்கோம், இப்போ ரெங்கமலை கூட நம்ம போனதப்ப போயிருந்தோம். இப்படி நம்ம பல மலைகள் பயணிச்சிருக்கோம். ஆனால் இந்த மலையில் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய பர்வதமலையில் எண்ணூறு அடி பாறை செங்குத்தாக இருக்கும். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்துக்கு, மொத்தம் மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது அடி உயரத்தில் ரெண்டாயிர ரெண்டாயிரம் அடி உயரம் செங்குத்தாவே இருக்கு. இந்த கம்பி போட்டிருக்காங்க இல்லையா, இந்த கம்பி போட்டவங்களுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம், நன்றி செய்ய கடமைப்பட்டோம் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த கம்பியோட துணை இல்லாமல் மலை ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. அவ்வளவு செங்குத்தான ஒரு மலை. அப்படியே நான் கீழே இருந்து வரும்போது நான் ஜிப்பா போட்டுட்டு தான் வந்தேன். மேலே வர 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 அதை அப்படியே தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு அப்படியே தண்ணியாக ஊற்றிருச்சு. உடம்புல இருந்து ஜிப்பா முழுமையாக நனைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை கழட்டி என் பேகுக்குள்ளே வச்சுட்டு மேலே பயணிக்க ஆரம்பித்தோம். இந்த மலையோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுறது, அர்ஜுனர், அதாவது பண்ட பா பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனர் வந்து தங்கி இருந்து இங்கே தவம் பண்ணதாகவும் இந்த மலை சொல்லப்படுது. இப்படி சிறப்புகள் வாய்ந்த இந்த மலைக்கு சித்ரா பௌர்ணமி அப்ப ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. அந்த விசேஷம் நம்ம அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. சிறு சிறு சுனைகள், இந்த மாதிரி நீர் சுனைகள்லாம் எப்பவுமே இங்கே வத்துறதில்லை. எவ்வளவு வெயில் காலங்கள் இருந்தாலும் இந்த சுனைகள் வத்துவதில்லை. ஏன்னா மேகத்தை இந்த மரம் இந்த மழை தழுவி அதில் இருக்க நீரை இறக்கி இந்த சுனைகளில் வச்சுக்கிறதா சொல்கிறாங்க இங்கே உள்ள ஊர் மக்கள். இந்த ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி பசுமையான உயரமான நிழல் தரும் மரங்களை நாம் பார்க்க முடியும். பெரும்பாலும் இந்த மலையில பெரிய உயரமான மரங்கள் பெருசா இல்லை. அதுபோல இப்போ நாம் வந்தது நல்ல ஒரு குளிர்காலம், வெயில் காலம் இல்லை. அதனால இங்கே பெரிய வெயில் தாக்கம் நமக்கு ஒன்றும் தெரியலை, நல்ல இதமான காற்று. இப்போ நாம் பார்த்துக்கிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கோடு மாதிரி தெரியுது இல்லையா, அந்த கோடு தான் நாம் வந்த வழி. அங்கேருந்து தான் கீழே வந்து இவ்வளோ உயரமான மலையில் வந்து ஏறி இப்போ நாம் இந்த இடத்துல நிற்கிறோம். நம்ம கிட்டத்தட்ட கோயிலு கூட அருகாமையில் நாம் வந்துட்டோம். இப்போ இப்போ இதுக்கு முன்னாடி இந்த சுனை நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த சுனையிலிருந்து நீர் எடுத்து தான் இந்த கோவில். இதுதான் மல்லிகார்ஜுன ஈஸ்வரன் கோயில். முகப்பு ரொம்ப சின்னமாக தான் இருக்குது, உள்ளேயும் சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்குது. உள்ள குடவரை கோயில், சுயம்பு லிங்கம். இப்போ நாம் போயிருக்கும்போது பூட்டிட்டு பூசாரி வெளியே கிளம்புனாங்க. அவங்கள்ட்ட நாம் கேட்டுக்கிட்டோம், ஐயா நம்ம துறையிலேருந்து வர்றோம் அப்படின்னு. நம்ம பன்னெண்டு மணிக்கு மேலே தான் போனோம். அப்புறம் அவங்க கொஞ்சம் கருணை காட்டி நமக்கு கோவிலை திறந்து ஒரு தீபாரணை காட்டினாங்க.
அதை நாம் பார்த்த காட்சியை மக்களாகிய உங்களுக்கும் காட்டணுங்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ மட்டும் அங்கே எடுத்துக்கிட்டோம். அவங்களோட அனுமதியில் எடுத்து உங்களுக்கு அதை காட்டுறோம். நீங்களும் அந்த சிவனை தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுதான் உள்ளே இருக்க சிவன் கோயிலுடைய உள்புற தோற்றம். இதை நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் நாம் அவர் பூசாரியை பூஜை பண்ணக்கூடியவங்க பூட்டிட்டு நம்மள்ட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதோட அப்புறம் வந்துட்டு மறுநாள் தான் அவங்க வருவாங்களாம். அதனால கோவிலுக்கு போகிறவங்க பெரும்பாலும் பன்னிரெண்டு மணிக்குள்ளே அங்கே மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. ஏன்னா கீழே இருந்து மேலே போகும்போது குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் பயணம் பட்டு தான் நம்ம மேலே கோவில் இருக்க இடத்துக்கு போக முடியும். அதனால் நீங்கள் பெரும்பாலும் பன்னெண்டு மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா கோவில் திறந்திருக்கும். இப்போ நாம் எந்த கோவில் போனாலும் எந்த மலைக்கு போனாலும் நம்ம தியானம் பண்ணுறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். நம்ம தியானத்தின் வழியாக தான் இறைவனை உணர்றோம். நாம் சித்தர் மார்க்கத்தில் இருக்கிறதுனால அந்த இடத்துலையும் யாரும் இல்லை, நாமளும் இறைவனும் மட்டும்தான். தனிமையாக அற்புதமான தியானம், அழகா அந்த இடத்துல தியானம் பண்ணிட்டு இப்போ இந்த மலைக்கு மேலே போனால் தான் அந்த நடுக்கல் நம்ம சொன்னோம்னா கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம். அதுக்கு முன்னாடி போகிற வழியில சுயம்பா இன்னொரு லிங்கம் இருக்குது. இப்போ அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த லிங்கம் தான், அதுவும் சுயம்பா அந்த இடத்துல இருக்குது. இது வந்துட்டு கோவிலோட மேல் பகுதி. இந்த இன்னொரு அந்த குகைப்பாதையும் அங்கே இருக்குது. இப்போ இதுக்கு மேலே தெரிகிற இந்த படிக்கட்டு வழியாக நாம் பயணித்து போனோம்னாக்க மேலே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி போகணும். போனாக்க அங்கே ஒரு நடுக்கல் இருக்குது, உச்சி. அதுதான் மலையோட கொண்டறங்கி மலையோட உச்சி. ரொம்ப டாப்பராக இருக்கும், அதாவது ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இந்த கம்பி இல்லாமல் கண்டிப்பாக அதோட துணை இல்லாமல் போக முடியாது. இப்போ அந்த இடத்துல ஒரு நடுக்கல் இருக்குது. அந்த இடத்துல தான் கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுறதா ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நாம் அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சங்கிலி போட்டிருப்பாங்க. மற்ற இடத்துல கம்பி பொருத்தியிருப்பாங்க. இந்த இடம் ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அதில் வந்துட்டு சங்கிலி போட்டிருக்காங்க. அந்த பார்க்குறோம்ல, இந்த சங்கிலியை பிடிச்சி தான் மேலே ஏறணும். நானும் அடியேனும் அதே மாதிரி தான் அந்த சங்கிலியை பிடிச்சி மேலே ஏறினேன். உங்களுக்கு அந்த அங்கே என்ன நிலை இருக்கணும் இருக்குதுங்கிறத உங்களை காட்டணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் சிரமப்பட்டு அன்பர்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் சங்கிலியும் பிடிச்சி மேலே ஏறினோம். ஒரு வழியாக மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ கிட்டத்தட்ட இப்போ நாம் வந்து சேர்ந்துருக்கிற இடம் மூவாயிரத்தி ஐநூற்றி சாரி மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரே சிவலிங்க வடிவத்திலான மலையோட உச்சிக்கு வந்து சேர்ந்துருக்கோம்.
இப்போ நாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த சூலாயுதம், இந்த கற்கள், இந்த இடத்துல தான் இதுதான் மலையோட உச்சி. இந்த இடம் வந்துட்டு கார்த்திகை மகா கார்த்திகை அன்னைக்கு இந்த இடத்துல இந்த கோயில் நிர்வாகத்தில் பராமரிக்கிறவங்க தீபம் ஏற்றுவாங்களாம். அப்படி அந்த கார்த்திகை தீபம் வந்துட்டு கிட்டத்தட்ட அதாவது ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டியும், அவங்க சொல்கிற வழக்குப்படி பார்க்கும்போது தாராபுரம் கிட்ட கூட இந்த ஜோதி, அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வந்துட்டு எப்படி அதை சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டருக்கு தெரியுதோ அதுபோல் இந்த தீபம் ஏற்றக்கூடிய தீபமும் சுற்று வட்டார பகுதியில் சுற்றி ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு இது தீபம் தெரியும். இறைவன் ஜோதிமயனா இறைவனை ஜோதிமயமாக பார்க்கக்கூடிய தமிழ் கலாச்சாரத்தை பண்புல இதுவும் ஒன்று. இப்போ இந்த இடத்துலையும் நாம் அற்புதமான வானமே எல்லையா, அதாவது அந்த நடுக்கல் பக்கத்தில் உட்கார்ந்து தவம் பண்ணக்கூடிய, தியானம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல ரொம்ப ஒரு ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷன், யாரும் இல்லை, வானமே எல்லை, அப்படி ஒரு நிலையில அற்புதமான தியானம், ரொம்ப ஆழமான தியானம், அருமையாக இருந்துச்சு. அந்த தியானத்தை முடிச்சுட்டு அந்த நடுக்கலுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அவங்கள வணங்கிட்டு அப்புறம் மெதுவாக நாம் கீழே இறங்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்து அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பித்தோம். இப்போ நாம் எங்கே தொடங்கினோமோ அந்த மலையோட அடிவாரத்தில் கெட்டிமலீஸ்வரன்ற ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு இப்போ நாம் வந்துட்டோம். பயணம் அற்புதமாக இருந்துச்சு. இப்போ எப்படி இந்த மலைக்கு போனால் ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்குமோ, புண்ணியம் கிடைக்குமோ, அதை இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்களுக்கும் அதே புண்ணியமும் நன்மையும் கிடைக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.